Welcome to my channel. இன்றைக்கி வந்து Poha அவல் உப்புமா பண்ணலாம். இதை வந்து நீங்கள் புளி போட்டும் பண்ணலாம், இல்லை தேங்காய் போட்டும் பண்ணலாம், உங்கள் சௌரியம்தான். தேவையான அளவு அவல் எடுத்துக்கலாம். இதை வந்து நல்லா வாஷ் பண்ணிக்கணும். நல்லா வாஷ் பண்ணின்னு வந்துட்டேன். தண்ணியை ஒட்ட ஃபில்டர் பண்ணிக்கோங்க. இப்போ இதில் கொஞ்சம் நான் புளி அவல் பண்ண போகிறேன். ஸோ மஞ்சள் பொடி போட்டுக்கிறேன். தேவையான உப்பை போட்டுக்கிறேன். நீங்கள் உப்பு வந்து முன்ன பின்ன இருக்காங்கிறத நீங்கள் சாப்பிட்டு பார்த்து செக் பண்ணிவிட்டு கூட இன்னும் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம். நம்ம இதை பண்ணும்போது நான் எவ்வளோ போடுறேனோ அவ்வளோதான். சாப்பிட்டு பார்க்குற பழக்கம் இல்லை. ஸோ போட்டாச்சு. இப்போது இப்போ என்ன பண்ணணும் அப்படின்னா நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். இந்த உப்பும் மஞ்சள் பொடியும் அதில் மிக்ஸ் ஆகட்டும். கெட்டி அவல் தான் இதுக்கு லாய்க்கு. மெலிசாக இருக்கிற அவல் வாங்க வேண்டாம். ரெட் அவல் கூட நீங்கள் வாங்கிக்கலாம். இப்போ இந்த அவல் வந்து முழுகிற அளவுக்கு பார்த்திங்கன்னா தெரியும். ரொம்ப ஊற்றிடக்கூடாது. அவ்வளோதான். ஃபுல்லாக அவலும் உள்ளே போயிடுது இல்லையா, அந்த அளவுக்கு. எதுவுமே வந்து மேலே நிற்கிற மாதிரி இருக்கக்கூடாது, அந்த மாதிரி இது போதும். இதை வந்து ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷம் ரெஸ்ட் விட்டுறலாம். நல்லா ஊறட்டும். நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பதினஞ்சு நிமிஷம் ஆகிடுத்து. எப்படி இருக்குது பார்த்தீங்களா? இந்த மாதிரி உதிரு உதிராக இருக்கணும், தண்ணி நிற்கக்கூடாது. அவ்வளோதான். நல்லா ஊறி இருக்கும் இதில். இப்போ நம்ம வந்து நான் கொஞ்சமாக காமிச்சேன் இல்லையா புளி, பார்த்தீங்களா? இப்படி கரைச்சின்னு இருக்கேன். அவ்வளோதான். இது போதுமானதாக இருக்கும். இதை ஒரு தடவை கையால் மிக்ஸ் பண்ணிக்கிறேன். சில பேர் புளி ஊற வச்ச அந்த வாட்டர்லேயே இதை ஃபுல்லாக ஊற வைப்பாங்க. இதுக்கு மேலே வேண்டாம், பார்த்தீங்களா? இப்படி தான் இருக்கணும். சொத சொதன்னு ஆகிடக்கூடாது. அப்புறம் நம்ம வந்து குழம்பு சாதம் மாதிரி ஆகிடும், உப்புமா மாதிரி இருக்காது. அவ்வளோதான். இது ரொம்ப நேரம் இருக்கணுங்கிறதுல அவ்வளோதான். மிக்ஸ் பண்ணியாச்சு. வானிலையில் ஆயில், குக்கிங் ஆயிலோ நல்லெண்ணெயோ எது வேணால் விட்டுக்கோங்க. கடுகு போட்டுக்கிறேன். உளுத்தம்பருப்பு, உடச்ச உளுத்தம்பருப்பு யூஸ் பண்ணுங்க, நல்லது. நான் கடலைப்பருப்பு போடலை, நீங்கள் போட்டுக்கோங்க. இது வந்து வாயில் பல்லில் மாட்டிக்கிறதுன்னு எங்கள் சார் சொன்னதுனால நான் அதை யூஸ் பண்ணுறதில்ல. நீங்கள் வேணால் கடலைப்பருப்பு போட்டுக்கோங்க. நம்ம ஃபேவரைட் கட்டி பெருங்காயத்தை தாராளமாக போடலாம், பொடி பண்ணி.
மிளகா வத்தல் காரத்துக்கு உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அதை போட்டுக்கோங்க. நிலக்கடலை தோல் நீக்கிட்டு அதையும் சேர்த்துக்கோங்க. கருவேப்பிலையை பிச்சு போட்டுக்கலாம். இந்த சைட்லலாம் கொஞ்சம் ஆயில் படுற மாதிரி வாணலியில் பண்ணியிருந்தீங்கன்னா கலர்றதுக்கு சௌரியமாக இருக்கும். எல்லாமே வதங்கி எடுத்து இப்போ நம்ம இதை இதில் ஆட் பண்ணிக்கலாம். பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு ரொம்பவே ஹெல்த்தியானது, ஈஸியானதும் கூட. அவ்வளோதான், வேலை முடிஞ்சது. உப்பு நம்ம ஆல்ரெடி போட்டாச்சு, புளி குத்தியாச்சு, காரம் போட்டாச்சு, அவ்வளோதான். இதை வந்து லோ ஃப்ளேமில் வச்சு கொஞ்சமாக கலரிக்கலாம். நீங்கள் வந்து ஊற விடாமையோ தண்ணி அதிகமாகவோ ஊற்றினீங்கன்னா உங்களுக்கு சரியாக வராது. அதனால் தகுந்த மாதிரி பண்ணிக்கோங்க. ரொம்ப கொஞ்சமாக தண்ணி விட்டுட்டிங்கன்னா அந்த அவல் ஊறாமல் சாப்பிடும்போது உங்களுக்கு சௌகரியமாக இருக்காது. இந்த உப்புமா அப்படிங்கிற மாதிரி இருக்காது, கடிச்சு கடிச்சு சாப்பிட்ற மாதிரி இருக்கும். அது வந்து கஷ்டம். கொஞ்சம் இருக்கட்டும், அவ்வளோதான். ஒரு ஃபைவ் மினிட்ஸ் பண்ணாலே போதும். அந்த புளியினுடைய வாசனை போகிறதுக்காக தான் பச்சை கொத்தமல்லியை கட் பண்ணி போட்டுக்கோங்க. மஸ்ட் அப்படிங்கிறது இல்லை, இருந்தால் போட்டுக்கலாம். தேங்காய் கூட நீங்கள் போட்டுக்கலாம், உங்கள் சௌகரியம் தான். இதெல்லாம் டேஸ்ட்டுக்கு தான். இதெல்லாம் நல்ல ஒரு புளியோதரை சாப்பிட்ட ஒரு ஃபீல் இருக்கும். உங்களுக்கு புளியை அவாய்ட் பண்ணி பண்ணணுன்னா நீங்கள் ப்ளைனாகவும் பண்ணிக்கலாம். அப்போ நீங்கள் தேங்காய் போட்டுக்கலாம். இது ஆறினோடனே நல்லா உதிரி உதிரி ஆகிடும். ஸ்கூல் போகிற குழந்தைகளுக்கு பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு நீங்கள் ரெடி பண்ணி கொடுத்தீங்கன்னா அது ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கும். காலம்பரை குழந்தைகளை ஸ்கூல் அனுப்பும்போது அவசர அவசரமாக தான் எல்லாமே. அந்த காலம்பரை ஏதோ ஒரு ட்ரிங்க் கொடுக்குறோம் இல்லையா, அதுக்கும் இந்த டிஃபனுக்கும் பெரிய கேப் இருக்காது. அதனால் லெஸ் குவான்டிட்டியாக கொடுத்துட்டு ஃபுல்ஃபில் ஆகிறதுக்கு ஒரு ஆஃப் டம்ளர் மோர் கொடுத்துட்டிங்கனாலே போதும். நிறையா வச்சு திணிக்கும் போது அந்த குழந்தைகளால் கான்சன்ட்ரேஷன் படிப்பில் பண்ண முடியாது. அடுத்தது என்ன, அது பாத்ரூம் வருதுங்கும். அந்த மாதிரி ஒரு அன்கம்ஃபர்டபுளான ஒரு ஸ்டேஜுக்கு அந்த குழந்தைகளை நம்ம கொண்டு வந்து புளி மூட்டையாட்டம் எல்லாத்தையும் வயிற்றுல அடைச்சி பைய புளி மூட்டையை தூக்கி தோளில் மாட்டி வேனுக்குள்ளே அடைச்சி டாட்டா சொல்லிட்டா நம்ம வேலை முடிஞ்சது நம்ம நினைக்கிறோம். ஆனால் அந்த குழந்தைங்க ரொம்ப கஷ்டப்படும். அந்த மாதிரி இல்லாமல் ஹெல்த்தியான அதே மாதிரி லெஸ் குவான்டிட்டியில் குழந்தைகளுக்கு கொடுத்துட்டு கொஞ்சம் ஒரு அரை டம்ளர் உங்களுக்கு மனசு கேட்கல அப்படின்னா அரை டம்ளர் அளவுக்கு மோர் கொடுத்து அனுப்பிச்சிட்டிங்கன்னா போதுமானதாக இருக்கும். அதுவும் இது எல்லாமே அந்த வேன் வரத்துக்கு ஆஃப் அன் அவர் முன்னாடியே முடிஞ்சிருக்கணும். அந்த மாதிரி இருந்தால் தான் அது கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கும். குழந்தைங்க பிள்ளையார் மாதிரி நீங்கள் திணிச்சு அனுப்பிச்சிங்கன்னா அந்த குழந்தைங்க சாப்பிட்டுட்டு போய் திண்டாடுவாங்க போய். அப்புறம் ரிப்போர்ட் கார்டில் நம்ம வந்து எதிர்பார்த்தா நடக்காது. அப்போ எல்லாத்துக்கும் காரணம் பேரண்ட்ஸ் தான், குழந்தைங்க கிடையாது. அதுவும் இந்த வேனில் போகிறதுக்கு அதுக்கும் ஆட்டோலையோ வேன்லேயோ போகும்போது வாமிட் வரும். அடுத்தது நல்லது பண்ணுறோம்னு நினச்சி நம்ம குழந்தைகளுக்கு நாமே இம்சை இம்சையை நிறையா கொடுக்குறோம். அவ்வளோதான், ஹெல்த்தியான டேஸ்டியான Poha அவல் உப்புமா ரெடியாக எடுத்து ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி குழந்தைகளுக்கு கொடுங்க, லிமிட்டடாக. Thank you வாட்சிங். Thank you friends.